வரவேற்பு. பெருந்தகை அ. கணேசன் ஐயா அவர்கள் சிறந்த தொழிலதிபர் மட்டும் அல்ல, சிறந்த வரலாற்று வல்லுநரும் ஆவார். ஐயா அவர்களது சாணாரல்ல சான்றோர் என புதிய பார்வை மாத இதழில் வெளிவந்த அவரது ஆய்வுக் கட்டுரை பல அறிஞர்களின் கவனத்தையும் ஈர்த்தது என்றால் அது மிகையல்ல. வரலாற்று வல்லுநர், தோள்சீலைக் கலகம் நூலாசிரியர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அ. கணேசன் ஐயா அவர்களை வரவேற்பு ஆற்றிட அன்புடன் அழைக்கின்றேன்.
தோள்சீலைக் கலகம் தெரிந்த பொய்கள் தெரியாத உண்மைகள் என்ற இந்த நூல் திரு ராமச்சந்திரன் அவர்களும் நானும் இணைந்து எழுதிய நூலாகும். உங்களுக்கெல்லாம் தெரியும், திரு ராமச்சந்திரன் அவர்கள் தமிழக தொல்லியல் துறையில் முன்னாள் கல்வெட்டு ஆய்வாளர் ஆவார்கள். சிறந்த வரலாற்று அறிஞர், பல அரிய புதிய தகவல்களை வரலாற்று வரலாற்று உலகுக்கு தந்தவர், நன்மதிப்பை பெற்றவர். அவர் நிறைய ஏராளமான அரிய நூல்களையும் படைத்தவர், ஏராளமான ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதியவர். அந்த வகையிலே அவரும் நானும் இணைந்து இந்த நூலை எழுதி இன்று இந்த சபையிலே வெளியிடுவதற்கு இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இந்த இந்த நூலை வெளியிடுவதற்காக வந்திருக்கும் முனைவர் தியாக சத்தியமூர்த்தி அவர்களை sishriயின், அதாவது தென்னிந்திய சமூக வரலாற்று ஆய்வு நிறுவனத்தின் சார்பாக முதலில் நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். முனைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தொல்லியல் வட்டாரத்தில் அவர்களை அறியாதவர்கள், அவர்களை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் அந்த துறையிலே சீரிய பணியாற்றியவர். கேரள மாநிலத்தில் இந்திய அரசின் தொல்லியல் துறையில் முன்னாள் இயக்குநராக அவர்கள் பணிபுரிந்துள்ளார்கள். தற்போது அவர்கள் ரீச் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் வாயிலாக சிதிலமடைந்துள்ள நமது திருக்கோயில்களையும் நமது புராதன சின்னங்களையும் பேணி பாதுகாப்பதில் முழு முயற்சி எடுத்து அந்த பணியை செவனே நிறைவேற்றி வருகிறார்கள். அந்த அத்தகைய பெருந்தகையின் திருக்கரங்களால் இந்த நூல் வெளியிடப்படுகிறது. அதை நாங்கள் உண்மையிலே ஒரு பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். அடுத்தபடியாக இந்த நூல் முதல் நூலை பெற்றுக்கொள்வதற்காக இங்கே வந்து அமர்ந்துள்ள புகழ்பெற்ற தமிழகத்தின் ஒரு புகழ்மிக்க பரத நடனக் கலைஞர் போற்றுதற்குரிய சொர்ணமால்யா அவர்கள், சொர்ணமால்யா கணேஷ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் sishriயின் சார்பில் வரவேற்கிறேன். அடுத்தபடியாக இந்த விழாவில் கருத்துரை ஆற்றுவதற்கு வந்திருக்கும் ஆய்வறிஞர் திரு நல்லை நெடுமாறன் அவர்களை உங்கள் சார்பாக, அது எங்களது sishriயின் சார்பில் நான் வரவேற்கிறேன். சொல்லப்போனால் திரு நல்லை நெடுமாறன் அவர்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற வரலாற்று குறிப்புகளை நான் படித்த பின்தான் எனக்கு இந்த வரலாற்று இதிலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. இந்த ஆர்வம் ஏற்படுவது எனக்கு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தவரே அவர்கள்தான். அந்த அவர்கள்ட்ட இன்றைக்கு இன்றைய தினம் தமிழகத்திலே இந்த வரலாற்று சம்பந்தமான டேட்டாக்கள், அதாவது குறிப்புகள், சமூக வரலாற்றில் அவர்கள் இடத்திலே அவர்கள் அதாவது கலெக்ட் கலெக்ட் அதாவது தொகுத்து வைத்திருக்கின்ற டேட்டாக்கள் தமிழகத்தில் யாரிடமும் அந்த அளவுக்கு இருக்க முடியாது. எந்த சமூகத்தும் இதனுடைய ஒரு வரலாற்று குறிப்புகளும் அவர்களிடத்தே அவர்கள் அந்த அளவுக்கு அதில் ஈடுபட்டு ஒரு பெரிய களஞ்சியமாக, ஒரு பெரிய டேட்டா பேங்க்னே சொல் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கள் சேமித்து வைத்திருக்கிறார்கள். சிறந்த பேச்சாளர், நிறைய கருத்தரங்குகளே கருத்துக்கள கருத்தரங்குகளில் பங்கு கொண்டு சிறப்புரையாற்றியும் கட்டுரைகள் ஆய்வுக்கட்டுரைகளை வெளியிட்டும் இன்றைக்கு இந்த சமூக வரலாறு மற்றும் தொல்லியல் துறையிலே ஒரு போற்றுதலுக்குரிய இடத்தை பெற்றிருக்கின்றார்கள்.
அடுத்தபடியாக இங்கே வந்திருக்கின்ற வந்து அமர்ந்திருக்கின்ற செந்தி நடராஜன் அவர்கள் நாகர்கோயிலிருந்து இந்த விழாவில் பங்கு கொண்டு கொள்வதற்காக பிரத்யேகமாக இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் செம்பவளம் ஆய்வுத்தளம் என்ற ஒரு ஆய்வுத்தளத்தினை சிறந்த முறையில் நடத்தி வருகின்றார்கள். நல்ல ஒரு நல்ல ஆய்வறிஞர், ஒரு சிறந்த கல்விமான், நிறைய கட்டுரைகள் வெளியிட்டுள்ளார்கள். அவர்களை நான் வரவேற்பதில் பெருமையடைகிறேன். அடுத்தபடியாக ஜேசி என்று நாங்கள் செல்லமாக அழைக்கின்ற சிதம்பரநாதன் அவர்கள் சோசியல் டைனமிக் ரிசர்ச் சென்டர் என்ற ஒரு அமைப்பின் ஒரு முழு நேர அமைப்பாளர் அவர். அந்த ஆய்வு தளத்திலிருந்து பல கட்டுரைகளை அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். நிறைய கருத்துக்களை புதிய சிந்தனையுடன் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அவர்களையும் நான் கனிவோடு வரவேற்கிறேன். அடுத்தபடியாக திரு பிரபாகன் அவர்கள். பிரபாகன் அவர் வெளியாள் இல்லை, அவர் எங்கள் உள் வீட்டுக்காரர் மாதிரி, அவரை வரவேற்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் அவரை பற்றி நான் சில வார்த்தைகள் கூற வேண்டியது கடமையாகிறது. இந்த சபையிலே அவரை பற்றி நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை அவரை பற்றி தெ தெரிந்து கொள்வதற்காக நான் நீங்களெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக நான் சொல்ல விரும்புகிறேன். பிரபாகரன் அவர்கள் ஒரு டைனமிக் டைனமிக்கான ஒரு ஒரு ஆசாமி. அவர் வந்து ஒரு குறுகிய காலத்தில் சங்க இலக்கியங்கள் அத்தனையும் கீழ்கணக்கு நூல்கள் அத்தனையும் படித்து எதிர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவை பெற்றவர். எதிர்காலத்திலே பல நூல்கள் நீங்கள் அவரிடமிருந்து இந்த வரலாற்றுத் துறையை எதிர்பார்க்கலாம். ஒரு நிச்சயமாக ஒரு சாதனை புரிய கூடிய அளவுக்கு அவர் வளர்ந்து வருவார் என்ற என்பதை நான் உங்களுக்கு இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்புரை வழங்க வந்திருக்கிறது என்னுடைய திரு ராமச்சந்திரன் அவர்கள், என்னுடைய ஆசான். அவரை அவர் அந்த அந்த அளவுக்கு நாங்கள் நீண்ட நாள் நண்பர், எனக்கு ஆசானாகவும் இருந்து வருகிறார். நான் நிறைய கருத்துக்களை அவருடன் வரலாற்று கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது நாங்கள் சாதாரண நான் மட்டுமல்ல, இன்னும் நிறைய என்னுடைய என்னுடன் சேர்ந்த நண்பர்களும் பரிமாறிக்கொள்வதுண்டு. பல அரிய கருத்துக்களை அவர்கள் த தருவார்கள். கல்வெட்டு பொறுத்தளவிலே அவர் அவர்கள் சொல்லுகிற அதாவது இன்டர்பிரிட்டேஷன் உண்மையிலேயே அது ரொம்ப பொருத்தமான ஒரு இதை எந்த கஷ் அதாவது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கல்வெட்டை கூட அறிஞர்கள் கூட அவ அவ அவங்ககிட்ட கொடுத்தா அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள். அது அந்த அதை நினைத்து நான் உண்மையிலே ரொம்ப பெருமைப்பட வேண்டிய அவர் அவருடன் இணைந்து இந்த நூலை எழுதியதில் நான் உண்மையிலே பெரும் ஒரு பெருமையாக கருதுகிறேன். நண்பர் தங்கம் விஸ்வநாதன் அவர்கள் அவர்களை அவர்களையும் வரவேற்கிறேன். அவர்கள் அவர்கள் மங்கள அரையர்கள், மங்கள மருத்துவர் குலத்தை பற்றி சிறந்த ஒரு நூலை காஞ்சி காமகோடி பீடம் சங்க சங்கராச்சாரிய இவங்க இல்லை ஜெயேந்திர சரஸ்வதி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமியின் தலைமையிலே அந்த நூலை வெளியிட்டிருந்தார்கள். அந்த விழாவில் நான் கூட பங்கு கொண்டதுண்டு. மிகச்சிறந்த ஒரு சிறப்பான வரலாற்று ஆய்வாளர். இரண்டாம் பாகத்தையும் தயார் செய்து கொண்டிருக்கிறார். பெருமைக்குரிய ஒரு எழுத்தாளர். அவரையும் நான் இங்கே உங்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தி பெருமைப்படுகிறேன். சுவாமிநாதன் எங்களுடைய அமைப்பினுடைய முக்கியமான இயந்திரமே அவர்தான். அதை இயக்கிக் கொண்டிருப்பதே அவர்தான், திரு சுவாமிநாதன் அவர்கள். இந்த கம்ப்யூட்டர் யுகத்திலே கம்ப்யூட்டரை வைத்து எல்லா விதமான காரியங்களையும் செய்யக்கூடியவர் அவர். சிறந்த முறையிலே எங்களுடன் சிறந்த பணியாற்றி கொண்டு வருகிறார். அவரையும் நான் உங்கள் மத்தியிலே உங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நூல் எழு எழுதி வெளியிடு வெளியிடுவதனுடைய நோக்கத்தை நாங்கள் இந்த சபையிலே நானும் சொல்ல வேண்டியது எனது கடமையாக.